மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற பிப்ரவரி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் சஞ்சரித்து வருகிறார். தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்கர நிலையில் இருக்கிறார். ரணருண ரோகஸ்தானத்தில் கேது பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும், லாபஸ்தானத்தில் சனி பகவானும், அயனசயன போகஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி தொழில் ஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் 11ஆம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். மற்றும் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி தொழில் ஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் 21ஆம் தேதி தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கும் செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். மற்றும் 26ஆம் தேதி பாக்கியஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக மேசராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்தில் வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அதே போல இந்த மாதத்தில் உங்களுக்கு பண வரவு திருப்தி தருவதாக இருக்கும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் பெண்களால் நன்மை உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ரணருண ரோகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் சகோதரர்கள் வகையில் உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் வகையிலும் இந்த மாதத்தில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் சஞ்சரித்து வருவதால் குடும்ப தேவைகள் இந்த மாதத்தில் ஒவ்வொன்றாக நிறைவேறும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு மாற இருப்பதால் பெண்களால் நன்மைகள் உண்டாகும். அரசாங்க காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளில் இந்த மாதத்தில் நீங்கள் பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சஞ்சரித்து வருவதால் சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உள்ளது. பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைவதால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணங்களின் பொழுது உங்களுடைய கை பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானின் சஞ்சாரத்தால் அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீர்கள். உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். இந்த நேரத்தில் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவானும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதலாக லாபம் கிடைக்கும். சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். இந்த மாதத்தில் பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். இருந்தாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ இந்த மாதத்தில் தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து இருப்பதால் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி தொழில் ஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் லாபஸ்தானத்திற்கு மாற இருப்பதால் நீங்கள் எடுத்த வேலைகளை சரியான நேரத்தில் செய்து பெயர் வாங்குவீர்கள். இந்த மாதம் ராசிநாதன் செவ்வாய் பகவான் தைரிய வீரியஸ்தானத்தில் வக்ர நிலையில் இருந்தாலும் குரு சாரம் பெற்றிருப்பதால் எல்லா காரியங்களும் அனுகூலமாக முடியும். அதே போல முக்கிய நபர்களின் சந்திப்பும் அவர்களால் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். மனதில் தைரியமும் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை உண்டாகும். எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்ற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றும். வியாபாரம் தொடர்பான செலவுகளும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கும். செயல் திறன் அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு உச்சம் பெற்றிருக்கிறார். இதன் காரணமாக குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உள்ளது. தைரிய வீரியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவான் 21ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைவதால் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். குழந்தைகள் கல்விகள் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதை அதிகரிக்கும்.
சுக்கிர பகவானின் அருளால் தாய் தந்தையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதத்தில் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி அயனசயன போகஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் பெண்களுக்கு எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகும். இதன் காரணமாக திடீர் செலவுகளும் உண்டாகலாம். முக்கிய பொறுப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையினருக்கு இந்த மாதத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமை கொள்வார்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீரும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற பிப்ரவரி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. இதுவரை தடைப்பட்டிருந்த வேலைகள் இந்த மாதத்தில் ஒவ்வொன்றாக நடக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த மாதத்தில் நினைவாக போகிறது. உத்தியோகம், தொழிலில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டிகள், நெருக்கடிகள் குறையும். உங்களுடைய செல்வாக்கு அனைத்தும் இந்த மாதத்தில் உயரப்போகிறது. இழுபறியாக இருந்த வழக்குகள் இந்த மாதத்தில் முடிவிற்கு வரும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உருவாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கு வரும் சனி பகவானால் இந்த மாதத்தில் முன்னேற்றமான பலன்களை பெறப்போகிறீர்கள். முடங்கி கிடந்த தொழில்களை இயங்க வைப்பார் சனி பகவான். தொழிலில் லாபத்தை அதிகரிப்பார். பண வரவு அதிகரிக்கும். புதிய தொழில், வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தவர்களுக்கு அதற்குரிய வழிகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பும் பதவியும் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட இடைவெளி விலகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். தடைப்பட்டிருந்த சுப காரியம் இந்த மாதத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அரசு வழி முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். உறவினர்களின் ஆதரவால் திட்டமிட்டிருந்த வேலை நடக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற பிப்ரவரி மாதம் லாபமான மாதமாக அமையப் போகிறது. இந்த மாதத்தில் திட்டமிட்ட வேலைகள் திட்டமிட்டபடி நடத்தி முடிப்பீர்கள். உங்கள் வார்த்தைக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த தடை ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கப் போகிறது. ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும். சுக்கிர பகவானின் சஞ்சாரம் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். வாழ்க்கை துணையின் ஆலோசனையை இந்த மாதத்தில் நன்மை தருவதாக அமையும். ஒரு சிலர் பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். சனி பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். வருமானமும் பல மடங்கு அதிகரிக்கும். தை பிறந்ததும் வழி பிறக்கும் என்பது போல் ஒரு சிலருக்கு புதிய தொழில் அமையும். வெளிநாட்டு வாய்ப்புகள் தேடி வரும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்திலும் லாபம் அதிகரிக்கும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும்.
ஒரு சிலர் புதிய வீட்டில் குடிபுகுவீர்கள். கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற பிப்ரவரி மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரிய பகவான் ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள், பிரச்சனை, சங்கடம் அனைத்தும் ஒவ்வொன்றாக விலகும். நீங்கள் திட்டமிட்டிருந்த வேலை திட்டமிட்டபடி நடக்கும். அலுவலக பிரச்சனைகள் இந்த மாதத்தில் முடிவிற்கு வரும். உத்தியோகத்திலும் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் நல்ல தகவல்களாக கிடைக்கும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். வீட்டில் சுப செலவுகள் நடக்கும். கேது பகவானால் உடல் நிலையில் முன்னேற்றம் அடைவீர்கள். நோய்களால் ஏற்பட்ட பாதிப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நீங்க போகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்புகள் விலகும். இழுபறியாக இருந்த வழக்குகளும் சாதகமாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் எடுத்த வேலைகள் அனைத்தும் லாபமாகும். வரவு அதிகரிக்கும். இந்த மாதத்தில் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த இடத்தை இந்த மாதத்தில் உங்களால் வாங்க முடியும். பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். அவர்களுக்குள் அன்பு அதிகரிக்கும். உறவினர்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.